அல்லாஹ் மூன்று கூட்டத்தாருக்கு அல்லாவை பார்க்கவே முடியாது அவர்களை விட்டு எங்கள் அல்லாஹ் பாதுகாப்பானாக அதில் முதல் கூட்டம் யாகார் இந்த காபீர்கள் அல்லாஹுவை மறுத்த காபீர்கள் அல்லாஹ் சொல்றான் அல்லாஹ் ஹிஜாப போற்றுவார் பாக்கியலாத உலகத்திலேயும் இயலாத இபாதத்தில் أَنْجَيْنَ اللَّهُ سُلْرَانَ سُورَةُ عمران. إِنَّ الَّذِينَ يَشْتَرُونَ بِعَهْدِ اللَّهِ وَأِيمَانِهِمْ ثَمَنًا قَلِيلًا أُولَئِكَ لَا خَلَاقَ لَهُمْ فِي الْآخِرَةِ وَلَا يُكَلِّمُهُمُ اللَّهُ وَلَا يَنْظُرُ إلَيْهِمْ يَوْمَ الْقِيَامَةِ وَلَا يُزَكِّيْهِمْ யாரும் பொய் சொல்றாங்க அல்லாட உடம்படிக்கே விற்கிறாங்க பொய் சொல்லி அல்லாஹ் சொல்றான் இவங்களோடு அல்லாஹ் பேசவும் மாட்டான் இவங்களை பார்க்கவும் மாட்டான் கியாமத்து முதலாவது காஃபீர்கள் இரண்டாவது அல்லாவை பார்க்க முடியாதவங்க யார் முனாஃபிகள் யாருக்கு பார்க்க இயலாது ஏன் முனாஃபிக்கு அல்லாவை பார்க்கிற சந்தர்ப்பம் அந்த இன்பம் இல்லை மூன்றாவது ஜஹ்மியாக்கள் இந்த உம்மத்தில் ஒரு கூட்டம் இருக்கிறாங்க இந்த முஸ்லிம் சமூகத்தில் ஒரு கூட்டம் பார்க்க முடியாது என்று வாதிர்ற ஒரு சமூகம் இருக்கிறார் இவங்களுக்கும் அல்லாஹ் வகையான குருவநாயத்தை இருபத்தி மூணு வகையான ஹதீத் அவ்வளோ பொய் என்று சொன்னவங்க பார்க்க பாக்க எவ்வளவு பெரிய முஸ்லீமத்தா இருக்கு சரி இது இல்லாம எங்கட முஸ்லீம்கள் பதினாறு வகையான பாவம் செய்தவங்க அல்லாஹ் பார்க்கலை எத்தனை வகையான பாவம் செஞ்சவங்க தௌபா செஞ்சால் ஹம்துல்ல தௌபா எல்லாத்துக்கும் மருந்து தானே பதினாறு வகையான பதினாறை நான் சொல்கிறேன் கட்டாயம் விளங்கப்படுத்தணும் அந்த பாவத்தை நம்மில் சிலர் அந்த பாவத்தை செய்கிறோம் பாவத்துடைய வெளிவு தெரியும் சின்ன பாவம் தான் ஹதீதிகளில் பதினாறு பாவம் வந்திருக்கு அல்லாஹ் நம்ம பாதுகாக்கும் பதினாறு பாவம் செய்கிறவங்களுக்கு யாரை பார்க்க இயலாது அல்லாவ முதலாவது அல்லாவ பாக்க இயலாத பாவிகள் யார் பொய் சத்தியம் செய்கிறவங்க என்ன சத்தியம் பொய் சத்தியம் செய்கிறவங்க அல்லாவை பார்க்கவே முடியாது எழுபத்தி ஏழாவது ஆகிய எதற்கு தான் பொய்ய சொல்றாங்க பொய்சத்திய பொய்ய தொழிலா செய்யறாங்க ஒரு லட்சம் ரூபா காசி கிடைக்கும் என்ற சத்தியம் பண்ணிடுவாங்க ஆ ஒரு லட்சம் ரூபா கிடைக்கும் வேண்டாம் போய் இன்றைக்கு நீதிய மத்த பக்கம் பெறட்டுறாங்க போய் இவங்க அல்லாவ பார்க்க ஒரு கூட்டம் முதலாவது கூட்டம் இரண்டாவது கூட்டம் அல்லாவ பார்க்க இயலாதவங்க யார் தெரியுமா மக்களுடைய ஆணை எடுத்துட்டாங்க அரசியல்வாதிய மக்கள் ஓட் பண்ண போய்தானே இவங்க மக்களுடைய தலைவராக மாறினது தலைவராக மாறிட்டு மக்களுடைய எந்த தேவையும் கணக்கு எடுக்கிறது இல்லை இவங்களோட பௌத்தம் மட்டும் நிறைச்சிக்கிறது மக்களுடைய முஸ்லீம் மட்டுமல்ல முஸ்லீம்களுடைய தேவை மட்டுமல்ல மக்களுக்கு ஒரு தலைவராக மாறுறார் மக்களுடைய ஏழ்மை கஷ்டம் ஒன்றையும் பார்க்கிறது ஹதீஸ்ல வந்திருக்குது மண் வலியமின் அமூர் உமூரில் முஸ்லிமின் யார் முஸ்லீம்களுடைய விடயங்களை பாரமடுத்து தேவைகளை நிறைவேற்றாம ஒளிஞ்சு கொள்றாருக்க பொறுப்பெடுத்த சரியா சொல்லுவாங்களே பொறுப்பு தவறின நெருப்பு பொறுப்பு தவறிச்சுன்னா நரகந்தா அப்ப பாரமடுத்து செய்யல ரெண்டாவது கூட்டம் மூணாவது கூட்டம் ஷேஹுன் ஸானின் களவன் விபச்சாரம் செய்றான் களவர் ஆசை எல்லாம் அடங்கிட்டு ஆனா விபச்சாரத்தை uğறான் இல்ல இவனுக்கு அல்லாஹ் பாக்கியல தௌபா செஞ்சிட்டா அல்லாஹ் மன்னிச்சிடுவா இது மூன்றாவது நபி அவங்க சொன்னாங்க தலாஹத்துன் லயுகல்லிமுஹும் அல்லாஹ் யௌமல் kıயாமா மூணு பேர்ட அல்லாஹ் பேசமாட்டான் பார்க்கவும் மாட்டான் அவர்க்கு ஒரு ஆள் ஷேஹுன் ஸானின் வயதான விபச்சாரி நாலாவது பொய் பேசக்கூடிய தலைவர் தலைவன் பொய் சொல்றான் மணிக்குன் கதாபு இவனுக்கும் அல்லாவ பாக்கலாது கியாமத்துடைய நாளில் அஞ்சாவது ஆயில் முஸ்தக்பிர் ஏல ஆன பெருமகார் ஆயில் ஏல ஒன்றுக்கும் வசதி இல்ல பெருமை நடத்த பெருமை இவனுக்கும் ஆறாவது ஒரு சமூகத்துக்கு தண்ணியை கொடுக்காம தடுத்து வைத்தவன் தண்ணிங்கிறது அல்லாட காசு இல்லாம கிடைத்த சொத்து வயலுக்கோ குடிக்கிறதுக்கோ அல்லாஹ் கியாமத்துறை நாளே சொல்லுவோம்

தண்ணி கொடுக்கல தண்ணி கொடுக்காம தான் மவுத்தாக்கின வரலாறுகள் எவ்வளோ இருக்குது வயல் தண்ணியோட தண்ணி வந்துட்டு மற்றவங்க தண்ணி கொடுக்கணும்னு தடுத்து வச்சிருக்கார் சும்மா கொடுக்காம இதுக்குரிய தண்டனைன்னு அல்லாஹ் பாக்கலாம் ஆறாவது ஏழாவது ஒரு ஆளுடைய கையில பய செய்கிறார் உலக லாபத்துக்காக மட்டும் ஒரு ஆள்கிட்ட பையத்தை என்ன என்ன உடம்படிக்க செய்யறார் மார்க்கெட்ல வாழ்றதுக்கு உடம்படிக்க பரவாயில்லை ஆனா உடம்படிக்க செய்கிறார் துன்யாவுக்காக அல்லா அவரையும் பார்க்க மாட்டார் ஏழாவது எட்டாவது தாய் தந்தைக்கு நோவினை செய்யக்கூடியவர் தாய் தந்தைக்கு நோவினைனா என்ன ஆ தாய் தந்தைக்கு அடிக்கிறார் உதைக்கிறார் செலவுக்கு கொடுக்கிறார் இல்லை சில தாய் தந்தை எவ்வளோ போட்டாலும் வருந்தரம்பாது அதுவல்ல இந்த இடத்துல உள்ள பிரச்சனை ஆ

பொம்பளை ஆம்புளை மாதிரி உடுப்புடுத்த பொம்புல பெண் உடுப்பை பார்த்தா ஆம்புளோட உடுப்பு டெனிமடிச்சுட்டு இருக்கிறா ஷேர்ட் எடுத்துட்டு இருக்கிறா அப்படி நடமாடுறா சொல்கிறா நாங்கள் கலர்ஸ் எங்கட ஃபெமிலி பழக்கம் உங்களோட ஃபெமிலிக்கே அல்லாவை பார்க்குற பாக்கியம் கிடைக்க உங்களோட ஃபெமிலி பழக்கமாக இது உங்களுக்கு ஸ்டைலாக இதெல்லாம் ஒரு ஒரு நாகரிகமாக இது ஆண்களை போல முடி வளர்த்து முடிய வெட்டிருக்கிறா ஆண்களை போல செஞ்சிருக்கிறா முடி வெற்றிருக்கிறா ஆண்களை போல உடுப்பு கொடுத்துருக்குறா ஆண்களை போல் நடக்குறா அதுக்கு சொல்ற அரபுல பூத்தரஞ்சிலா இவக்கும் அல்லாவ பார்க்கேளா ஒன்பதாவது பத்தாவது த யூஸ் த யாரு த யூசெண்டா தண்ட மனைவியிடம் இன்னொருவன் வந்துட்டு போறான் இவருக்கு ரோஷம் இல்லை ஆஹ் டை கூட்டாளிமாருன்ற எல்லாமே நடக்குது கூட்டாளிமார் ஃப்ரெண்ட்ஸ்மார் ஃபேமிலி கூட்டிகிட்டு போகிறது கூட்டாளிமார் கூட்டிகிட்டு போறது கதைச்சிட்டு இருக்கிறது இவர மனைவியோட அவர் கதைக்கிறது அவர் மனைவியோட இவர் கதைக்கிறது கதையில தொடங்குறது ஜினால முடிகிறது போல் த யூஸ் சொன்னாங்க அல்லாஹை பா கேலாது பத்தாவது பதினோராவது கூட்டம் பார்க்க பாக்கேலாது லூ தலைசரா துடைய சமூகம் செய்த பாவம் திருமணம் பெண் பெண் திருமணம் ஒரு கே இந்த பாவத்தை செய்தவங்க திருமணம் செய்தவர்களை அல்லாஹ் பார்க்க மாட்டார் பதினோராவது பாவம் பன்னெண்டாவது பாவம் பெண்களுடைய பின் துவாரத்தில் உடலுறவு கொள்ளக்கூடியவர்கள் மையத்தி இம்ராத்தஹு ஃபி துப்ரிஹா சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்களுடைய அனுபவிக்கும் இடத்துல அனுபவிக்கிறது ஹலால் ஹராமான பகுதியால் அனுபவிக்க கூடியவர்கள் அல்லாஹ்வ பார்க்க முடியாது பன்னெண்டாவது பதிமூன்றாவது மன்னான் மன்னான் என்றா ஒன்ற கொடுத்துட்டு சொல்லி காட்டுறவர் உங்களுக்கு தானே பத்தாயிரம் ரூபாய் காசு எந்தனே உன்னை கொடுத்துட்டு சொல்லி காட்டுறது மொழிதானே நெல்லு பே கொண்டு நபி தந்தேன்னா ஒரு தடவை சொல்றாங்க முஸ்லீம் வரக்கூடிய ஹதீர் மூன்று பேரோட அல்லா கியாமத்துல பேச மாட்டான் பார்க்கவும் மாட்டான் பரிசுத்தம் செய்யவும் மாட்டான் அவர்களுக்கு மிக நோவினை தரும் தண்டன் இருக்குது சொல்லல்லா அலி செல்ல மூன்று தடவை சொன்னாங்க இது நாங்க சொன்னோம் அப்ப அவன் அழிஞ்சிட்டா யார் அசுல்லாவ யாரு மன்னான் மன்னான்டா அவ சொல்லி காற்று சொல்லி காற்றப்படும் கொடுத்த அப்படியே மறந்துரும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகும் மண்ணானா மாறலாம் எப்படி ஒரு ஆள்ற வாப்பாக்கு நீங்க ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுத்தீங்க ஹதியா மகனை கல்யாணம் கட்டு போறீங்க யார கல்யாணம் கட்டு போறீங்க மகனை அவங்க சொல்லிட்டாங்க முடிக்கலாது அவங்களும் பொருத்தமும் இல்லை நீங்க உடனே சொல்றீங்க வாப்பாக்கு பத்தாயிரம் கொடுத்த ஜாமுதா உங்களோட அமல் இருபத்தஞ்சு வருஷமா நல்லா இருந்த அமல் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு அழிஞ்சிச்சு எவ்வளவு பெரிய துருப்பாக்கியத்தனம் சொல் வாயால் வந்துடப்பட இன்றைக்கு சிலர் பழக்கம் ஆயிடு குடுத்த இல்ல மறைச்சிரும் இமாம் அலிரதி அல்லாஹுடைய பேரப்பிள்ள மதீனாவுடைய இமாம் சதக்கா கேட்டா அவர் கொடுக்க மாட்டார் ஏனென்றா அவருடைய ஒரு ஹிக்மத் இவர் மௌத்தான நேரம் இவரை குளிப்பாற்றாங்க உடம்பெல்லாமே காயம் என்னடா செய்யணும் ஆப்தீனுடைய உடம்பெல்லாம் காயம் அப்படின்ட்டு பார்த்தா அன்று காலையில் நூறு குடும்பம் பசியில் இவர வேல் என்னண்டா இரவையில் தூங்கினதுக்கு பிறகு நூறு குடும்பத்துக்கு தேவையான மாவு இறைச்சி எல்லாம் ஒரு சாக்கில் கற்று முதுகுல தானாக தூக்கி கொண்டு போய் நூறு வீட்டு வாசலில் வச்சுட்டு வாத்தருக்கும் தெரியாது காலையில் எழும்பி கதவை துறப்பாக சாமானிரு இப்படித்தான் அவங்க வாழ்ந்து இவருடைய மவுத்தண்டு தான் விளங்குது நூறு குடும்பம் வாழ்ந்திருக்கு இவர் செலவு எப்படி மறைச்சிட்டார் அல்லாஹ் சொல்றார் எவ்வாறு மறைக்கிறோமோ அல்லாவுடைய மறைவான சொர்க்கம் உங்களுக்கு சொல்லப்படார் வாய துறந்த ஒரு ரூபா கொடுத்தாலும் மறந்தாச்சு அது யாட்டை மனைவியே சொல்லப்படார் மன்னான் சொல்லி காற்றவன் அல்லாவுடைய அல்லாவை பார்க்கல பதினாலாவது பாவம் தான் மிக முக்கியமான பாவம்

பெருமையெல்லாம் சாரன் பனிஞ்சால் பரவாயில்லை ட்ரௌசரை கீழே உடுத்தா தைக்கிறதே கரண்டை காலு கீழே ஹறா இவ்வளோ பிரம்மாண்டமான அதீசி சாருன்னு சாதாரண ஹதீஸல்ல ல அயந்தூர்ல்லாஹ் லா அம்மன் ஜெர்ரஹோ பஹோ ஹுயலா யார் பெருமையோட புடவையை உடுப்ப சாரனை ட்ரௌசரை உடுப்ப இழுத்து கொண்டு போவானோ இவன் அல்லாஹ் கியாமத்தில் பார்க்க மாட்டான் அவள் இவ்வளோ பயங்கரம் தேவையா மேல உயர்த்தி உடுக்க வேண்டியதுதான் அபுபக்கரதி அல்லாத சம்பவம் எங்களுக்கு பொருந்தா அபுபக்கரதிய உடுக்கிறதே உயர்த்தித்தான் நாங்க உடுக்கிறதே பணிச்சிட்டு பணிச்சிட்டு உடுத்து ஹதீஸ் சொல்றது உடுத்தாங்க சகியான ஹதீஸ் இதுக்கு எத்தனை ஹதீஸ் கொண்ட கொண்டது நான் காட்டு அல்லாவை பார்க்கிறேன் சின்ன ஒரு பாவம் ஏன் இதை செஞ்சு நாங்கள் அல்லாவை பார்க்காம இருக்கோம் இது பதினாலாவது பாவம் பதினைந்தாவது பாவம் பொய் சொல்லி ஒரு சாமானை விற்கிறது பொய் சொல்லி ஒரு சாமானை அனுபவிக்கிறது வியாபாரம் போகுது இல்லை சொல்றது இது ஒரிஜினல் சாமான் இந்த பொய் சொல்லி வியாபாரம் பண்றவங்க எல்லா கியாமத்தில் பார்க்க மாட்டார் கடைசி கடைசிமான இன்னும் இருக்கலாம் தேடியதற்கு கிடைத்தது பதினாறு பாவம் தனது கணவனுக்கு நன்றி செலுத்தாத மனைவி கணவனுக்கு ஒப்பந்தம் அக்கதெழுதியாச்சு ரெண்டு பேரும் திருமணம் முடிக்கிறோம் அழுதுறவன் ஒப்பந்தம் இந்த ஒப்பந்தத்துக்கு மோசடி செய்யிறவள் அல்லாஹப்பா கேட மோசடி செய்யப்பட சொன்னாம் சல்லல்லாஹு அலையுவசல்லம் லா அயம் துருல்லாஹு இலம் லா தஸ்ட் குர்லி சௌஜிஹா தனது கணவனுக்கு நன்றி செலுத்தாத பெண் அல்லாஹோய் பார்க்கவே முடியாது சொன்னாங்க நபியா வாங்க ஒரு ஆளுக்கு சுஜூது செய்வதற்கு ஏவுறதாக இருந்தால் மனைவி கணவனுக்கு சுஜு செய்வதை ஏவி இருப்பேன் என்று சொல்லிட்டு சொன்னாங்க لو ان من قدمه الى مفرق راسه قرحه தன்னுடைய கனவனுடைய

கணவனுடைய உரிமையை நிறைவேற்றியவளாக அவள் கருதப்பட மாட்டான் இந்த ஹதீஸ் அஹ் நசாயில் வரக்கூடிய ஹதீஸ் சைஹான சகோதரர்களே இந்த பதினாறு பாவிகளும் அல்லாஹோ பார்க்க முடியாது எனவே ஐயாமத்துடைய நாள் வரைக்கும் சபராக இருப்போம் பொறுமையாக இருப்போம் மூன்றாவதாக ஓதி